Hello friends, welcome to Kritha Mom's Kitchen. இன்றைக்கி நம்ம கம்பு தோசை எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பீனர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு மாவு புளிக்க வைக்கணும்லாம் தேவையில்லை. வாங்க எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கம்பில் உள்ள பெனிஃபிட்ஸ்லாம் பார்த்துடலாம். ப்ரோட்டீன் அண்ட் ஃபைபர் இருக்குது. டைப் டூ டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லது, ஹார்ட் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லது, லோ கொலஸ்ட்ரால் அண்ட் பிளட் ப்ரெஷருக்கு ரொம்ப நல்லது. Prevent from constipation, prevent from anaemia, folic acid இருக்குது, குளுட்டன் ஃப்ரீ. இவ்வளோ நன்மைகள் இருக்கிறப்ப நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் கம்பை வந்துட்டு நைட்டு ஊற வச்சுட்டேன். ஒரு நல்லா எட்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். உங்கள்கிட்ட கம்பு மாவு இருந்தால் கூட நீங்கள் கம்பு மாவை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி என்கிட்ட கம்பு மாவில் கம்பு தான் இருக்குது. ஸோ வந்துட்டு நான் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. மாவு வந்துட்டு இந்த அளவுக்கு நெய்ஸாக இருக்கணும். இது ஒரு பவுலுக்கு இப்போ மாற்றிடலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. நம்ம எல்லார் வீட்லேயும் இட்லி தோசை மாவு இருக்கும். அது தேவையான அளவு எடுத்துகிட்டு நம்ம கம்பு தோசை மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் நான் சொன்னேன் இதுக்கு மாவு புளிக்கணும்னா தேவையில்லைன்னு சொல்லிட்டு. உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி இட்லி தோசை மாவில் உப்பு சேர்த்து தான் வச்சுருப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மூடி போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நம்ம தோசை ரெடி பண்ணலாம். இப்போ ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம எப்பயும் போல் தோசை கல்லில் தோசை சுட்டு எடுத்துடலாம். நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும். வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எண்ணெய் வேணாம்னா நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு இன்னொரு சைடு வேக வச்சு எடுத்துடலாம். நம்மளோட ஈஸியான கம்பு தோசை ரெடி. இந்த தோசைக்கு வெங்காய சட்னி, கார சட்னி, தக்காளி சட்னி எல்லாமே நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் நிறையா சட்னி ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கோம். இதே மெத்தடில் நம்ம ராகி தோசையும் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.